வேடவர் குலத்தின் வள்ளி பறவைகள் மற்றும் விலங்குகளிடமிருந்து கதிர் மற்றும் தினையை காப்பாற்றும் பணியில் இருந்தார். அவ்வழியாக சென்றிருந்த நாரதர் வள்ளியின் அழகைக் கண்டு அதனை முருகரிடம் கூறச் சென்றிருந்தார். முருகா, பூலோகத்தில் ஒரு பெண் மிகவும் அழகாகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களை தான் மணப்பேன் என்று உறுதியாக இருக்கிறார் என்றார். அப்பெண்ணின் அழகையும் குணத்தையும் காண முருகருக்கு ஆவல் உண்டானது. அதனால் வள்ளியை காண ஒரு முறை சென்றிருந்தார். ஆம், இந்த பெண் மிகவும் அழகாக இருக்கின்றாள் என்று தன்னை ஒரு வேடராக மாற்றிக்கொண்டு அப்பெண்ணிடம் சென்று பேச்சை தொடங்கினார். நாளடைவில் அவ்விருவர்களுக்கும் நட்பு உண்டானது. அதனால் அவரோ வள்ளியிடம் சென்று தன்னை திருமணம் செய்ய கொள்ளுமாறு கேட்டார். வள்ளி அதற்கு மறுத்துவிட்டாள். இதனால் தன் அண்ணன் விநாயகரிடம் சென்று உதவி கேட்டார். விநாயகரும் அதற்கு ஒரு நல்ல ஆலோசனை கூறினார். அடுத்த நாள் விநாயகர் யானை உருவமாக மாறி வள்ளியை பயமுறுத்தினார். வள்ளி மிகவும் பயந்தோடி அங்கிருக்கும் முதியவரிடம் சென்று தன்னை காப்பாற்றுமாறு கேட்டாள். அவரை தொட்டதும் தான் இத்தனை நாள் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணினாலோ அந்த முருகன் காட்சியளித்தார். முருகர் நடந்த அனைத்தையும் கூறியதும் வள்ளி அவரை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டாள். வள்ளியை தேடிக்கொண்டிருந்த நிலையில் அவர்களை பார்த்ததும் அவர்கள் துரத்த ஆரம்பித்தார்கள். முருகர் மயிலை அழைத்து கொண்டு தன் சக்தி வாய்ந்த வேலுடன் அவர்களை தாக்கினார். ஒரு கட்டத்தில் தான் யார் என்று கூறி தன் உண்மையான உருவத்தை காட்டினார். பிறகு வள்ளியின் பெற்றோர்கள் அவர்களின் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள்.